அதாவது கரூரில் அந்த சம்பவம் நடந்த சில மணி நேரத்திலே அரசியல் என்பது விட்டது முதல்ல அதை அரசியல் ஆக்குனது வந்து தாவேக்கா என்ன சொன்னாங்கன்னா அவங்க தான் அந்த சதின்ற வார்த்தையை ஃபஸ்ட்டு பயன்படுத்தினாங்க அதற்கு முன்னாடி வந்து அந்த சதின்ற வார்த்தை வந்து அதிமுகவாலையோ இல்லை திமுகலேயோ அந்த தரப்புல மற்ற கட்சியினர் யாருமே அப்படி ஒரு சொல்லாடல் பயன்படுத்தலை இப்போ தாவேக்கா என்பது என்ன பண்ணுச்சுன்னா அந்த கட்சி வந்து அவர்கள் மீது ஒரு கலங்கம் வருகிறது அதாவது அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா விஜய் அவர்கள் வந்து லேட்டாக வந்தார் அவரோட காலத்தாமதத்து தான் இது முது முழு காரணம் அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது அவங்க குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா இது திட்டமிட்ட சதி இவனுமிட்டே பண்ணி விட்டாங்க அப்படின்றாங்க அப்போ அந்த பேசு பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயி பெருசாகி பெருசாயி இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா வழக்காடு மன்றத்தில் போல இந்த சதின்ற வார்த்தையோ இல்லை சதின்ற அந்த சொல்லாடலோ இல்லை சதிக்கு உண்டான சான்று அப்படின்றது உச்சநீதிமன்றம் மாவட்டம் உயர் நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தாலும் கூட அங்கே வந்து இது பற்றின ஒரு பேசுபொருளோ இல்லை அதற்கு உண்டான ஆவணங்களோ எதுவுமே சமர்ப்பிக்கப்படவில்லை தாவைக்கா சார்பாக ஆனால் சட்டமன்றத்தில் வந்து இன்றைக்கி அது ஒரு பேசுபொருள் ஆக்கி சட்டமன்றத்திலே வந்து உள்ள எதிர்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பதிவு செய்கிறார் இது வந்து நீங்கள் வந்து காவல்துறை மெத்தனோம் இது வந்து தப்பு நடந்துருக்கு அப்படின்றாரு அது குறிப்பில் இருக்கா இல்லையா தெரியல அவை இருந்து நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பத்திரிகையாளர்கிட்ட நான் இதெல்லாம் பேசணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு அப்போது இது வந்து ஆல்ரெடி அரசியல் ஆகிவிட்டது சட்டமன்றத்துலையும் இது தொடர்பான விவாதம் பேசுபொருள் பொருள் வந்து அவங்களுக்கு பேச விடலை அதனால் நாங்கள் வெளிநடப்புன்னு சொல்லிட்டு வெளியில் சட்டமன்றத்துக்கு வெளியில் வந்து பேசியிருக்கிறாங்க கண்டிப்பாக இது வந்து பிரச்சாரமாக பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துவாங்க ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்தவரையிலும் எதிர்க்கெதிரி நண்பன் தாவேக்காவும் திமுகவும் என்ன நினைப்பாங்கன்னா திமுக என்பதை நம்ம வந்து இப்போ வீழ்த்தணும் இப்போ திமுக வீழ்த்துறதுக்கு இது வந்து நமக்கு ஒரு காமனான ஒரு ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு யார் காரணம் அப்படின்றத வந்து அந்த காரணம் உண்மைத்தன்மை வருதோ இல்லையோ எது உண்மை எது நியாய தர்மோ அதெல்லாம் இருந்தாலும் அதை கொஞ்சம் கைட்டி வச்சுட்டு இவர்களோட அந்த பிரச்சாரம் என்பது இன்னும் தீவிரமாகும் கூட்டணி இருந்தாலும் இல்லைனாலும் இந்த ரெண்டு பேருமே இதை வந்து பேசுவாங்க நீங்கள் கரூரில் பிரச்சாரத்துக்கு போகும்போதோ இல்லை கரூர் சுற்றி இருக்கிற பகுதியில் தமிழகத்தில் வேறு எங்கேயோ பிரச்சாரம் பண்ணினாலும் கரூர் சம்பவத்தை நீங்கள் கடந்து போக முடியாது அது வந்து தமிழக அரசியலில் ஒரு ஒரு இரு இருக்கு இருட்டான நாட்கள் ஒரு இருண்ட நிகழ்வாக இருக்கும் அந்த இந்த நிகழ்வை வைத்து எப்படி நம்ம கள்ளக்குறிச்சி சாவை பார்க்குறோம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு ஸ்டெர்லைட்டு பார்த்தோம் அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் அந்த மகா கும்பத்தில் அவங்க போய்ட்டு ஒரு சில நீராடும் போது ஒரு சில பேர் இறந்து போனது அந்த மாதிரி ஒரு சில வரலாறு பிழைகள் இருக்குது இல்லை வரலாறு தவறுகள் அது மாதிரி இருக்குது அது மாதிரி இதுவும் வந்து அப்படி ஒரு சம்பவமாக மாறிவிட்டது கண்டிப்பாக இதை வைத்து பிரச்சாரம் என்பது தீவிரமாக நடக்கும் இப்போ முதல்வர் இதை முதல்லே அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க ஏன்னா எந்த கட்சி தலைவரும் தொண்டர்கள் சாகர விரும்ப மாட்டாங்கன்னு சொன்னார் இன்றைக்கு வந்து தாமதம்னா தான் காரணங்கிறாரு இந்த வார்த்தையை முதல்வர் முதல் நாளே பயன்படுத்தியிருந்தால் அரசு மீது எவ்வளோ பழி வந்திருக்காது நிதானத்தை ரொம்ப கடைப்பிடிச்சிட்டாரு முதல்வர் அப்படிங்கிறாங்களே அதை எப்படி பார்க்கல ரொம்ப நம்ம வந்து ஃபஸ்ட்டிலேருந்து என்ன சொல்கிறோன்னா இதில் வந்து சட்ட ரீதியாக வந்து நடவடிக்கையை வந்து வேகப்படுத்தணும் கைது ஏதேனும் பண்ண வேண்டியிருந்தால் உடனடியாக கைது செய்யணும் அப்படின்றத நம்ம பதிவு பண்ணிடணும் இந்த கைது நடவடிக்கைகளில் வந்து ஒரு சில விஷயங்கள் தாமதமாகிவிட்டது போதிய அளவுக்கு விசாரணை தீவிரப்படுத்தப்படவில்லை அப்படின்றதே நம்ம வந்து ஒரு ஒரு அந்த புரிதலை வந்து குற்றச்சாட்டாகவே நான் கிட்டத்தட்ட வைத்திருந்தேன் அதே நம்ம குற்றச்சாட்டாக வைக்கிறோம் அப்படின்னா அரசு குற்றம் சொல்கிறது நோக்கம் கிடையாது இன்று இவர்களை கைது செய்து விசாரணை எடுக்காமல் தீவிரத்தன்மை காட்டாமல் நீங்கள் விட்டிங்கன்னா நாளைக்கு இவங்க பிணை வாங்கி கொண்டு இவர்கள் வந்து அதை திசை திருப்புவாங்கன்றதை நான் முன்னாடியே சொன்னேன் இப்போ அதுதான் நடக்குது அதாவது இனி வரையிலும் என்னென்னா அவர் ஏன் சீக்கிரம் வரலை அவர் ஏன் வண்டிக்குள்ளேயே உக்காந்துருந்தார் ஏன் வந்தவங்களுக்கு குடி தண்ணி கொடுக்கல அப்படின்ற அந்த பேசிக்கான கேள்விகளுக்கு பதிலும் கிடையாது அதற்கு உண்டான அரசியலும் இல்லை ஆனால் மாறாக என்ன நடக்குதுன்னா திமுக அரசின் மீது அந்த விமர்சனம் திமுக அரசுக்கு என்னென்ன கெட்ட பேர் வரணுமோ அதற்கு உண்டான யுக்திகளை வந்து எடுத்துட்டாங்க இதில் வெளிப்படையாக ஒரு உண்மையை சொல்லணும்னா அவர்கள் வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு அதில் என்ன காரணம்னா இப்போ ஒரு நான் ஒரு கல்ல நல்ல கருத்தை சொல்கிறேன் இல்லை ஒரு ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன்னா அந்த செய்தி என்பதனுடைய தன்மை தீவிரம் என்பது குறைவாக இருக்கும் இதே நான் புரளி பேசுகிறேன் பொய்யாக பேசுகிறேன் அப்படின்னா அது இன்னும் அதிகமாக போய் சேரும் அது அந்த செய்தியினுடைய தன்மை அப்படி அப்படி இருக்கும்போது உண்மை கொஞ்சம் மெதுவாக தான் போகும் ஆனால் குற்றச்சாட்டு அவதூறுகள் அரசியல் என்பது வேகமாக பரவும் அப்போ வேகமாக அது காட்டு தீவியை போல பறகுது அப்படி பரவுது அப்படின்றபோது தேர்தல் வருகிற நேரத்தில் கண்டிப்பாக அது வந்து திமுக அரசுக்கு வந்து ஒரு பின்னடைவாக தான் மாறும் இல்லை ஒரு சம்பவம் நடக்குது ஒரு அரசு துரிதமாக செயல்படுது இல்லைனா வேகமாக செயல்படுது அந்த துரிதமும் வேகமுமே எப்படி ஒரு சந்தேகமாக மாறுது இது வந்து அரசியலுங்க இதில் வந்து நீங்கள் வந்து காரணிகளையோ குற்றச்சாட்டுகளோ எல்லாம் இருந்தாலும் யார் வந்து சொன்னால் எடுபடும் எந்த நேரத்தில் அவங்க எப்படி அதை திருப்புறாங்கன்றது முக்கியம் அதாவது உதாரணத்துக்கு ஊழல் அப்படின்னு நம்ம பார்ப்போம் பொதுமக்கள் ஆனால் அரசியல்வாதிகள் என்ன சொல்லுவாங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டுன்னு வாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கீழமை நீதிமன்றத்தை குற்றவாளின்னு வந்துடும் நாங்கள் மேலே அப்பீல் போயிருக்கோம் வேற நான் குற்றம் சாட்டப்பட்டவர் தான் குற்றவாளி இல்லைன்னு ஒருவேளை கோர்ட்டே தண்டனை கொடுத்துச்சின்னு வச்சுக்கோங்களேன் இது வந்து திட்டமிட்ட அரசியல் சதியால் காழ்ப்புணர்ச்சியால் நான் வந்து பழிவாங்கப்பட்டேன் மக்கள் மன்றத்தில் நான் போய் நான் நிரபராதின்னு காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று அவங்க வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா மக்கள் வந்து என்னை நிரபராதின்னு ஏற்றிக்கிட்டாங்க கோர்ட்டு தண்டனை என்றால் அது காழ்ப்புஷி அது ஒரு அரசியல் சதி அப்படி ஒவ்வொரு நேரத்துலேயும் அரசியல்வாதிகள் தங்கள் மீது ஏற்படக்கூடிய அந்த அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா ஒரு ஒரு மலிவான ஒரு ஒரு நாளோ இல்லை ஒரு தவறாத தகாத ஒரு ஒரு வினை பண்ணிட்டாங்க இல்லை ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு பேரிடர் வந்தாலும் இல்லை ஊழல் குற்றச்சாட்டு ஆளானாலும் அதை வந்து சமாளித்து தான் ஆக வேண்டும் அதனால் அதை சமாளித்து கொண்டு அதுக்கு அடுத்த நகழ் நிகழ்வை நோக்கி அவங்க போயிடுவாங்க அதனால் விஜய் அவர்கள் வந்து இன்றைய தேதியில் விஜய் அவர்கள் முழு அரசியல்வாதியாக மாறிவிட்டார் ஆனால் அரசியல் பக்குவம் இல்லை அரசியலுக்கு வந்துவிட்டார் இந்த அரசியல் பக்குவமோ அரசியல் முதிர்ச்சியோ இல்லை அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது என்னென்னா கண்டிப்பாக வந்து விஜய் அவர்கள் வந்து இதை வந்து பெருசாக பேசுவார் இதை அரசியலாக்குவார் நீங்கள் சொன்னீங்க அரசு வந்து ஆமாம் நான் கண்ணெதிரில் பார்த்துவேன் அரசு எவ்வாறு வேலை செய்தது ஆம்புலன்ஸ்லாம் வந்து எவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க காவல்துறை இங்கே இருந்தாங்க கண்ணெதிரில் பார்த்தேன் அதுதான் வந்து நான் என் கண்ணால் பார்த்த காட்சிகள் ஆனால் எல்லாருக்கிட்டையும் நான் போய் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுல்ல குறிப்பாக இளைஞர்கள் வந்து விஜய் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கிறார் அவர்களோட நம்பிக்கையை வந்து நான் போய் வந்து அங்கே செதைக்கிறதோ இல்லை இதை வந்து வேறு விதமாக பேசுகிறதோன்றது அது எடுபடாது நான் என்ன பண்ண முடியும்னா இளைஞர்களை பார்த்து அரசியல் பக்கம் நீங்கள் உங்கள் விஜயவர்களை நேசிங்க அந்த கட்சியை வளங்க ஓட்டு போடுங்க ஆனால் ஒரு சில கேள்விகள் கேட்டு கண்ணியப்படுத்தி ஒரு ஒரு அரசியல் எப்படி பண்ணணுன்றது நீங்களும் வரணும் உங்கள் தலைவரும் வரணுன்றது தான் நம்ம பண்ண முடியும் மற்றபடி அந்த அந்த நம்பிக்கையை மாற்றுறது ஏன்னா ஒரு இருபது வருஷமாக அவங்க வந்து காட்சியில் வந்து படத்தில் ஒரு நல்லவராகவே அவரை பார்த்துட்டு அவங்க மனசை வந்து டியூன் பண்ணி வச்சுருக்காங்க அந்த டியூனிங்லலாம் எல்லாம் போயிட்டு நம்ம உடனேலாம் வந்து பெரிய மாற்றம்லாம் எல்லாம் உடனடியாக உருவாக்க முடியாது இது வந்து விஜய் அவர்களுக்கு ஒரு தற்காலிக ஒரு பின்னடைவு இதை வைத்து அவர் அடுத்த கட்ட நரசியல் எப்படி பண்றாருன்றதுதான் முக்கியம் ஒருவேளை கரூர்ல வந்து அவரோட மாண்பை வந்து தொலைத்து இருக்கிறார் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்போ எதை நீங்கள் எங்க தொலைச்சீங்களோ அங்கேருந்து தேடணும் ஆனால் விஜய் அவர்கள் இந்த நொடிவெர்லாம் எதுவும் தேடுற மாதிரி தெரியல எடப்பாடி பழனிசாமி பேசும்பொழுது சமூக வலைதளங்களில் வரக்கூடிய கருத்து அப்படியே பிரதிபலிக்கிறாரு ரெண்டு மேஜ தான் இருக்கு இது போன்ற கருத்துக்களை பிரதிபலி முதலமைச்சரும் சொல்கிறாரு இவர் பேசுறதை பார்த்தா ஏதோ கூட்டணிக்கு அடி போடுறாரு அதாவது விஜய கூட்டணி சேர்த்து மெகா கூட்டணி அமைக்கலாம்னு முடிவு பண்ணுறான்னு சொல்லி முதல்வர் அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு நீங்களே சொன்னீங்க இதை அரசியல் படுத்துவாங்க அப்படின்னு ஆனால் இப்போ தமிழ்நாட்டு மக்கள் மற்ற மாநிலங்களை விட கொஞ்சம் வித்தியாசமானவர்கள் இப்போ இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து இது ஒரு கூட்டணி இதை முன்வைத்து ஒரு கூட்டணி அமைச்சா அது எடுபடுமா மக்கள் மத்தியில் ரொம்ப யதார்த்தமான ஒரு கேள்விங்க இது இந்த சூழலுக்கு கரெக்டான ஒரு கேள்வி அதாவது திமுக அதிமுகவுக்கு நீங்கள் பாஜகன்ற கட்சியை கட்டி வச்சிட்டிங்கன்னா பெரிய வித்தியாசம் கிடையாது திமுகவில் வந்து இன்றைக்கி என்னென்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த தலைமை பண்புல கரெக்டாக உட்காந்துட்டார் அவருக்கு பிரச்சனை கிடையாது இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அப்படி இல்லை எட்டு இருந்தும் பிரச்சனைகள் அமித்ஷா மோடி பாண்டா அந்த மாதிரி அது ஒரு ஒரு பிரச்சனை அல்ல அண்ணாமலை அது போன்றவர்கள் அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் டிடி விதுநகரன் சசிகலா அவர்கள் அவர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஒரு சில விமர்சனங்கள் அது அப்புறம் கட்சிக்குள்ளேயே இருந்து ஒரு சில குரல்கள் செங்கோட்டையன் போன்றவர்கள் அது போல் அப்போது ஒரு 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 நடிகர் வந்து அப்புறம் விஜயும் வந்து கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரன்றதை தாண்டி விஜய் என்ன மனசில் வச்சுருந்தாருன்னா அதிமுகவோட வாக்குகளையும் கபலீகரம் பண்ணணும் அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எம்ஜிஆர் பிடிக்கும் அம்மையார் ஜெயலலிதா பிடிக்குன்னா நான் தான் உங்களுக்கு உண்டான தலைவர் நான் அவங்கள எனக்கு பிடிக்கும் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு ஒரு கையை போட்டு அந்த அண்ணாதிமுகவில் வந்து எடுக்கப்பாரு ஸோ அப்போ இது இந்த எல்லா பிரச்சனையிலேருந்தும் தன்னை வந்து பாதுகாத்துக்கொண்டு அந்த கட்சியை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கிறவர் அப்போ அவர் என்ன நினைப்பார்னா கூட்டணிக்கு அறநா ஒருத்தர் வந்தால் அது நமக்கு பலந்தானே அப்படின்னு அவர் நினைக்கிறார் பட் அடிப்படையில் வந்து என்னென்னா ஒரு மூன்று நான்கு சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் கடந்த தேர்தலோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு நான்கு சதவீத வாக்குகள் ஒருவேளை அண்ணாதிமுகவுக்கு போகுதுன்னா தேர்தல் ரிசல்ட் மாறிடும் அப்போது நாலரை வருஷம் ஆட்சியில் இருக்குது இப்போது திமுக ஆட்சியில் நிறைய நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க நம்ம இல்லைன்னு சொல்லலாம் பட் இந்த கரண்ட் பில்லு சொத்து வரி தண்ணி வரி இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யாருமே சிரித்து கொண்டு போய் கட்டுப்பவர்கள் அல்ல அவங்கள எங்கேயாச்சும் பாதிப்பு உள்ளாயிருக்கும் ஒரு சில திட்டங்கள் வந்து ஒரு சிலருக்கு கிடச்சிருக்காது அதில் மன கஷ்டம் வரும் ஒரு ஆட்சியானது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அந்த ஆட்சியின் மீது கோபமே எல்லளவும் இல்லை அப்படின்னு சொன்னால் அப்போ எனக்கு அரசியல் புரிதல் இல்லைன்ற அந்த இடத்துக்கு நான் போயிடுவேன் பட் அரசியல் புரிதல் இருக்கும்போது அந்த எதிர்ப்பு என்பது இருக்கும் உதாரணத்துக்கு அரசு ஊழியர்கள் கண்டிப்பாக இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது கோபமாக இருக்காங்க அதே மாதிரி துப்புரவு தொழில் தொழிலாளிகள் அவங்களோட நியாயமான கோரிக்கைகள் வந்து கிடைக்கல இப்போ அவர்களும் கோபமாக இருப்பாங்க ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்துட்டு இந்த ஸ்மால் பஸ் விட்டதுனால அவர்களுக்கு வாழ்வாதார நிறைய இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அவர்கள் கோபமாக இருப்பாங்க இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எண்ணிக்கை இந்த எண்ணிக்கை வந்து அரசு அதிகமாக பாதிக்குமா பாதிக்காதான்றது தேர்தலில் தெரியும் அதே நீங்கள் திட்டங்கள் எடுக்கும்போது எல்லாம் பெரிய பெரிய திட்டங்கள் பஸ்ஸை வந்து ஃப்ரீயாக பெண்கள் எல்லாருக்குமே மகளிருக்கு கொடுத்தது அதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து கிராமப்புறங்களில் அது ஒரு நல்ல வெற்றி அதே மாதிரி மகளிருக்கு வந்து படிக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது இந்த திட்டம் அப்புறம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரரூபா கொடுக்குறது அது குறிப்பாக சொன்னால் இப்போது சமீபமாக லான்ச் பண்ண நலம் காக்கும் ஸ்டாலின் வந்து உண்மையிலே சிறப்பான திட்டம் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த துறையானது நல்லாவே செவ்வாய் செயல்படுது நான் அதை வந்து கிருஷ்ணகிரியில் பார்த்தேன் அதுக்கப்புறமா வந்து சேலத்தில் பார்த்தேன் நாமக்கல்லில் பார்த்தேன் அந்த கேம்பெல்லாம் எப்படி நடத்துகிறாங்க அதுவும் நாமக்கல்லாம் வந்து கவுண்டம்பாளையம்னு நினைக்கிறேன் அந்த பகுதியிலலாம் வந்து நல்ல அதாவது நிறைய பேர் ஒரு நாளைக்கு ஒரு எட்நூறு பேர் ஆயிரம் பேர் வந்து காலையில் வந்து எல்லா சுகரு பிபி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கின்னு எக்ஸ்ரே எடுக்கிறாங்க இசிஜி பார்க்குறாங்க ப்ளட் டெஸ்ட்டு யூ யூ யூரின் டெஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு ரிப்போர்ட் போட்டு போட்டு ஒரு நம்பர் போட்டு கொடுத்துட்றாங்க இதுதான் உங்கள் உடம்புல பிரச்சனை இது இதுக்கு இது இந்த வைத்தியம் பண்ணணும் இதுக்கு மேலே நீங்கள் எதனா ஆஸ்பத்திரி போனோன்னா இதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி ப்ரொஃபைல் பண்ணி கொடுத்துறாங்க இதே நீங்கள் வெளியில் தனியார் கிட்ட போனீங்கன்னால் எப்படி பார்த்தாலும் ரூபாய் உருவாமல் உங்களை விட மாட்டாங்க அப்போ இதெல்லாம் வந்து அரசு வந்து இலவசமாக கொடுத்துருக்கு மருத்துவ ரீதியாக கொடுக்குற இலவசத்தையும் படிப்பு ரீதியாக கல்வி ரீதியாக கொடுக்குற இலவசத்தை நான் என்றைக்குமே நூறு விழுக்காடு நான் வரவேற்கிறவேன் அப்போது இதெல்லாம் அரசு செஞ்சுருக்கு அப்போது அரசு செஞ்சது அரசு எதிர்பாராமல் மக்கள் வைத்தியில் அடித்தது இந்த ரெண்டு விஷயம் இருக்குது இந்த ரெண்டு காரணிகளுக்கு வித்தியாசம் முன்னாடியே மூணு நாலு பர்சன்ட் தான் இருந்தது அப்போ விஜய் போன்ற ஒரு நட்சத்திரம் அதுவும் இளைஞர்கள் பட்டாளம் அதிகமாக இருக்கிறவர் அண்ணாதிமுக கூட சேரும் போது நம்ம என்னதான் பாஜக எதிர்ப்பு பேசினாலும் தமிழகத்தில் வந்து மோடி வந்து கால் ஊற்றுவார் பிஜேபி வந்துடும் பேசினாலும் அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்காதுன்றது என்னோடய புரிதல்